கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஜெப விண்ணப்பம். தினமொரு தேசம் குவைத். அதிகாரப்பூர்வமாக குவைத் நாடு என்பது தென்மேற்கு ஆசியாவில் அமைந்துள்ள ஒரு அரபு நாடாகும். பாரசீக வளைகுடாவின் வடமுனையில் அமைந்துள்ள குவைத் நாட்டின் தெற்கே சவுதி அரேபியாவும் வடக்கிலும் மேற்கிலும் ஈரானும் எல்லை நாடுகளாக உள்ளன. குவைத் தேசம் ஆசிர்வதிக்கப்பட செபிப்போம். குவைத் நாட்டில் இருக்கும் கிறிஸ்தவர்கள், சபைகள், மிஷனரிகளின் பாதுகாப்புக்காக செபிப்போம். குவைத் தேசத்தில் போர் பதட்டங்கள் நீங்க செபிப்போம். குவைத்தில் இருபத்தி ஆறாயிரம் பெண்கள் உட்பட முப்பத்தி ஏழாயிரம் பேரின் குடியுரிமையை குவைத் மன்னர் Sheikh Meshal Al Ahmad Al Sabah ரத்து செய்ததால் கடும் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. புதிய அரசு மக்களுக்கு நன்மை தரும் தீர்மானங்கள் எடுக்க ஜெபிப்போம். குவைத் நாட்டின் அரசு அதிகாரிகள், நீதித்துறை, கல்வித்துறை, தொழில்துறைகள், விவசாயத்துறை, பாதுகாப்புத்துறை, மருத்துவத்துறை, சகல துறைகளும் நீதி தவறாது நல்லாட்சி நடத்தும்படியாக ஜெபிப்போம். குவைத் நாட்டின் அதிக வெயில், இதனால் அதிகமான சூடு, பாலைவனங்களில் ஒட்டகம் மேய்ப்பவர்கள், ஆடு மேய்ப்பவர்களின் பாதுகாப்புக்காக இந்த வெப்பமான காலங்களில் அதை தாங்குவதற்கான பலன் கிடைக்க ஜெபிப்போம். குவைத் தேசத்தில் குளிர் காலங்களிலும் வெயில் காலங்களுக்கும் ஏற்ற ஆடைகள் கொடுக்கப்படும்படியாக, அவர்களுக்கு சகல தேவைகளும் சந்திக்கப்படும்படியாக ஜெபிப்போம். குவைத் தேசத்தில் விசா இல்லாமல், பாஸ்போர்ட் இல்லாமல், எந்த ஆவணங்களும் இல்லாமல் தொழில் புரிகிற தொழிலாளர்கள் சொந்த தேசம் போக முடியாத தடுமாறிக்கொண்டிருக்கும் சூழ்நிலைகள் மாறவும் தேசம் போகவும் ஜெபிப்போம். குவைத் தேசத்தில் வெளி விசாவில் சென்று அநேகர் வேலை இல்லாமல், வாடகை பணம் செலுத்த முடியாமல், சாப்பிட முடியாமல் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தேவன் அவர்களை சந்திக்கும்படியாக ஜெபிப்போம். குவைத் தேசத்தில் சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் விடுவிக்கப்பட, அவர்கள் பிள்ளைகள் தவறுகள் மன்னிக்கப்பட்டு விடுவிக்கப்பட ஜெபிப்போம். எல்லா தொழில் நிறுவனங்களும் ஆசீர்வதிக்கப்பட, எல்லா நிறுவனங்களிலும் வேலை இல்லாதவர்களுக்கு தாராளமாய் வேலை வாய்ப்புகள் வழங்கிட ஜெபிப்போம்.
குவைத் தேசத்தில் விலைவாசி அதிகம், விலைவாசிகள் மக்களுக்கு ஏற்றவாறு குறைக்கப்பட ஜெபிப்போம். குவைத் தேசத்தில் பணிப்பெண்களாக இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பும் அவர்களின் தேவைகள் யாவும் சந்திக்கப்படவும் எஜமானார் கண்களில் தயவு கிடைக்கும்படியாக ஜெபிப்போம். குவைத் தேசத்தில் இருக்கும் வெளிநாட்டவர்கள் அந்த நாட்டில் போதைப் பொருள் உற்பத்தி செய்தல் போன்ற பாவமான காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவை இவர்கள் எல்லாவற்றையும் விட்டு அவர்கள் மனம் திரும்ப ஜெபிப்போம். குவைத் தேசத்தில் வெளிநாட்டவர்கள் விபச்சார தொழிலை செய்து வருகிறார்கள். மறைமுகமாய் செய்கிற அந்த தொழில்கள் கண்டுபிடிக்கப்பட அவர்களுக்கு மனம் திரும்ப ஜெபிப்போம். குவைத் தேசத்தில் இருக்கும் வெளிநாட்டவர்கள் ஒற்றுமை, அன்பு, சமாதானத்தோடு இருக்கும்படியாக ஜெபிப்போம். குவைத் தேசத்தில் அநேக வெளிநாட்டவர் ஒருவருக்கொருவர் அடித்து கொண்டு, காயப்படுத்தி கொண்டு, வெட்டி கொலை செய்தல் இப்படியான சம்பவங்கள் அதிகமாய் நடக்கிறது. இப்படியான தொழில் நிறுவனங்களில் இருப்பவர்களுக்காக அவர்களின் பாதுகாப்புக்காக கோபங்கள் குறைந்து அவர்கள் சந்தோஷமாய் வீடு திரும்பும்படியாக ஜெபிப்போம். குவைத் தேசத்தில் அதிகப்படியான காற்று, மழை, குளிர், இயற்கை பாதிப்புகள் தேசங்களில் ஆளுகை செய்யாதபடி தேசம் பாதுகாக்கப்பட ஜெபிப்போம். குவைத் தேசத்தில் சொந்த தேசம் போக முடியாமல் இருப்பவர்களுக்கு மன்னிப்புகள் வழங்கப்பட்டு அவர்கள் சொந்த நாட்டுக்கு போக ஜெபிப்போம். இந்த விண்ணப்பங்களுக்காய் ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காகவும் நாங்களும் ஜெபிக்கின்றோம். ஆமேன்.